ததன்ன ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த தருக்கிலானாகில் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருகியாகில் நெருப்பெல்ல நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கில்லானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெருமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், சிறையில் வாசுதேவன் தேவகி இருந்த சமயத்தில் தேவகியின் மைந்தனாக ஓர் நள்ளிரவில் பிறந்தவனை அன்றிரவே வாசுதேவனால் யசோதையிடம் வீட்டிலிருந்து தப்பி பிறப்பிருப்பதற்காக ஒளித்து வளருவதற்காக சென்றவனே, அதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க நினைத்தான். அந்த நினைவு அழிவதற்கு முன்னமே அவன் வயிற்றில் பயத்தினால் நெருப்பை உருவாக்கி, பெருமாளே, உனது அருளை நாடி நாங்கள் வந்தோம், நீ அதை தந்தாயானால் உனது செல்வ சிறப்பையும் நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். அவ்வாறு உங்கள் பெருமையை பாராட்டுவதனால் நாங்கள் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம். பக்தனுக்காக பகவான் எதை வேண்டுமானாலும் செய்ய காத்திருக்கிறான். பிரகலாதன் கூப்பிட்டவுடன் தூணில் நரசிம்மராக அவதரித்தான். பாண்டவர்களுக்காக அமாவாசையை மாற்றி அவர்களை வெற்றி பெறச் செய்தான்.